தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். சித்திரை மாதம் வருடப்பிறப்பு வரப்போகுது, தமிழ் வருடப்பிறப்பு. இந்த வருடப்பிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சோபகிருத வருடத்துலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு முப்பத்தி ஏழு புள்ளி கரெக்டாக முப்பத்தி ஏழு நாலு வினாடியில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக லக்னம் வந்து செவ்வாயுடைய லக்னமாக விருச்சிக லக்னத்தில் சனி பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது வீட்லையும் சனி செவ்வாயோட இணைந்து அஞ்சுல சுக்கிரன் புதனுடைய இணைவில் ராகுவோட இணைந்தும் ஆறாவது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்க அப்படின்னா குருவோட இணைந்தும் இந்த இயர் வந்து தொடங்க போகுது. இப்போ ஏற்பட்ட நிலவரத்தில் எட்டுல சந்திரன், எட்டாவது வீட்டில் சந்திரன் இருக்கிறாரு. நேரடியாக கிட்டத்தட்ட லாபஸ்தானத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கேது பகவான். இதுதான் வந்து இந்த மாதம் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய கோச்சாரத்தில் இருக்கு. ஆக இந்த கோச்சாரத்தில் குரோதி வருடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சோபகிருதுலேருந்து குரோதி வருடம் அப்படிங்கிற இந்த தமிழ் வருடப்பிறப்புல உங்களுக்கு என்ன அளவுக்கு நல்ல மாற்றங்கள், ஏன்னா இந்த இயர்ல பார்த்தீங்கன்னா சனி peyarchi அப்படிங்கிறது இருக்கு, அதே அளவுக்கு குரு peyarchi இருக்கு, ராகு கேது peyarchi மட்டும் இல்லை. அப்போ எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதத்துல நல்ல நன்மைகளும் பலதரப்பட்ட மாறுதல்களும் இந்த இயர்ல இருந்தாலும் கூட மாத கோச்சாரங்கள் கிரகங்களுடைய பயிற்சியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். இதெல்லாம் கணிச்சு தகுந்த பலன்கள் எந்த அளவுக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயிலாக நம்ம ப்ரிடிக்ட் பண்ண போறோம். அதெல்லாம் தெளிவாக டீட்டெயிலாக கேளுங்க. காலச்சக்கரத்தில் ஒன்பதாவது ராசியா இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கான வருட பலன் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வருட பலன் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இந்த வருஷத்துல உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து பூர்வீக புண்ணியஸ்தானத்துல தொடங்குறாங்க. அஞ்சுல சூரியனுடைய இணைந்து அந்த சூரியனுடைய அஸ்தமன ஆதிக்கத்துல வந்து இந்த குரு இருக்கிறதுனால பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வேலை விஷயங்கள்லையும் கொடுக்கல் வாங்கல்லையும் நிதானத்தோட இந்த காலகட்டத்தை நம்ம செயல்படுத்த ஆரம்பிக்கணுங்க. பொதுவாகவே ஒரு சில பிளான் பண்ணுவாங்க. ஒரு நியூ இயர்னாவே எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, இந்த வருஷம் நான் இதை பண்ணக்கூடாது, இதை பண்ணணும், இதை பண்ணாதான் அடுத்த லெவலுக்கு போ அப்படின்னு ஒரு பிளான். அந்த மாதிரி அடிப்படையில் இதை வந்து பிளான் வச்சுக்கோங்க. எந்த காரியங்களை செய்யறதா இருந்தாலும் கவனமா நிதானமோட நம்ம செய்யணும். எதை செய்யறதா இருந்தாலும் ஒரு டைம் நாலு டைம் யோசனை பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு அருகில் இருக்கவங்ககிட்ட சப்போர்ட்டோ ஆதரவோ கேட்டு பண்ணணும், அல்லது பெற்றோர்கிட்ட ஆலோசனை கேட்கணுங்கிற ஒரு தன்மையை நீங்க முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நாலுல ராகு சுக்கிரன் புதனுடைய தொடக்கமா இருக்கும், சனி செவ்வாய் இணைவுல தைரியஸ்தானத்துல தொடக்கமா இருக்கும். இந்த சூழல்ல ஏழுல வந்து சந்திரன் இருப்பாரு, கிட்டத்தட்ட பத்துல வந்து கேது பகவான் தான் இந்த இயர்ல. அது லக்னம் வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக லக்னமாக இருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த காலகட்டம். கரெக்டா பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சூழல்ல நம்ம எந்த காரியம் செய்தாலுமே நம்ம ஒரு கவனமோட செயல்பட்டா போதும். அது மெயின் வந்து பிஸ்னஸ்ல புதிய உத்திகளை கையாளுறது, புதிய வாய்ப்புகளை தேடுறது, இதெல்லாமே ரொம்ப அற்புதமா இருக்கும். ஒவ்வொரு காரியங்களையுமே செய்யும் பொழுது நிதானத்தோட செஞ்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து சேரும். நீங்க கொடுக்க வேண்டியதை பணம் கொடுப்பீங்க. நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, சார் எனக்கு எப்போ கடன் அடைய முடியும், எப்போ அடையும், எப்போ நான் நல்ல முறையில் நல்லா இருப்பேன், எப்போ எனக்கு ஒரு நல்ல ஒரு மாறுதல் கிடைக்கும் அப்படிங்கிறத கேட்பீங்க. அப்பேற்பட்ட சூழல்ல நமக்கு வருமானம் வந்தால் தானே கடன் அடைபட முடியும். அப்போ வருமானம் வரக்கூடிய வழியில எதுவோ அதை நம்ம தேடி போகிறோம். பொதுவாகவே எல்லாரும் அப்படிதான் தேடி போகிறோம். ஆனால் பட் ரிசல்ட் இல்லைங்கிறதான் மிகப்பெரிய ஒரு டிராபேக்காக இருந்துட்டு இருக்கு. இப்போ இந்த காலகட்டம் அப்படி இல்லாமல் தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு வாய்ப்பும் நல்ல ப்ராஜெக்ட் கிடைக்கிறது, நல்ல சூழல்கள் நல்லா அமைகிறது, நல்ல வேலையாட்கள் அமைகிறது, உங்களுடைய பிஸ்னஸை வந்து லெவல் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுத்தீங்கன்னாவே போதும். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரம் ஓரளவுக்கு நல்ல சாதகமான நேரமாக தான் இருக்க போது, பாதகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவுங்க. அதே மாதிரி வேலை இல்லாமல், வேலை இருந்தும் வேலையில் நிம்மதி இல்லாமல், பதவி உயர்வு கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்கல, எனக்கு வர வேண்டிய பேர் இன்னொருத்தருக்கு தான் கிடைக்குது, நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், நல்ல முயற்சி எடுக்கிறேன், எல்லாமே பண்ணுறேங்க, எனக்கு ஒரு பெரிய அளவுக்கான ஒரு ஒரு அங்கீகாரமோ சம்பள உயர்வோ பெரிய அளவுக்கான வளர்ச்சியோ இல்லாமல் தான் இருக்குது. என்னை விட மோசமாக இருந்து எனக்கு கீழே வந்து நான் வேலைக்கு சேர்த்துட்ட நபர்கள் எனக்கு ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு வருத்தமும் ஏக்கமும் உங்களுக்கு இருக்கதான் செய்யுதுங்க. கிட்டத்தட்ட அந்த வருத்தத்துக்கு ஏக்கத்துக்கு எல்லாரும் நேரமும் ஒரே மாதிரி இருக்காது இல்லைங்க. அப்போ ஒரு மாற்றம் வரும். அதுதான் இந்த வருடம் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த வருஷத்துல உங்களுக்கான பதவி உயர்வு, பதவி வாய்ப்பு, ஆறுல குரு போய் அமர்ந்து உட்கார்ந்து ருணரேகசத்துல பகைவர் வெல்லக்கூடிய ஒரு சூழல், பொதுவாகவே உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மன பயத்தை போக்குறதுக்கும் கலகங்களை போக்குறதுக்கும் அந்த சூழல் எதிர்ப்புகள் எல்லாம் போக்குறதுக்குமான ஒரு நல்ல காலங்க. அதே மாதிரி இந்த காலத்துல ஒரு நல்ல சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திடீர் ஏதாவது ஒரு வகையில நல்ல ஒரு வாய்ப்பு தேடி வரும். அந்த வாய்ப்பை நீங்க யூஸ் பண்ணி போய்க்கலாம். அதே மாதிரி வெளிநாடு வாய்ப்பா இருக்கலாம், அது வெளியூர் பயணமா இருக்கலாம், அல்லது உங்களுக்கு பதவி ப்ரொமோஷனோட இடமாற்றமா இருக்கலாம். எதுனாலும் அதை எடுத்துக்கங்க. இல்லை அது வேண்டாமா, எடுக்கலாமா வேண்டாமா, இப்போ இருக்கிறதே நல்ல ஒரு பொசிஷன் நல்லாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிற வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்பை எடுத்துக்கிட்டு அடுத்த லெவலுக்கு போறதுக்கான வாய்ப்பை நீங்க தேடுங்க. கொஞ்சம் போகிறதுனால ஒரு சில விஷயங்கள் இழக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒன்று ஃபேமிலியை விட்டு வெளியே போகிற மாதிரி இருக்கலாம், அல்லது சொந்த ஊர்ந்து வெளியே போகிற மாதிரி இருக்கலாம், அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய இடம் இப்போ நல்லா இருக்கு, ஓ பீஸ்ஃபுல்லாக இருக்குது, எதுக்கு இன்னொரு இடத்துல போய் தேவையில்லாத மன உளைச்சல் ஆயிக்கணும்னு நினைக்கலாம் நீங்கள். அதெல்லாம் கொஞ்சம் கைவிட்டுட்டு கொஞ்சம் இடமாற்றங்கள் பண்ணுறதுனால இன்னும் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி அரசியல் சார்ந்த அனுகூலங்கள், அரசு சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள், அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரங்கள் பிறக்கிறதாகட்டும், அவங்களுக்கான பதவி உயர்வு வாய்ப்பு ஆகட்டும், இந்த அக்டோபர் மாதம் இந்த இயர் எண்டில் எல்லாம் நல்லா இருக்குதுங்க. நல்லா ரொம்ப நல்லா இருக்கிறதுனால கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய இந்த கருத்து வேறுபாடு, தேவையில்லாத வாக்குவாதங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வீட்டில் ஒரு நல்ல காரியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வீட்டில் சொன்னால் அவங்க ஓகே சொல்லுவாங்களாங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் வீட்டுள்ளேயும் சப்போர்ட்டோட ஒரு வீடு வாங்குறது, வீடு ஆல்டர் பண்ணுறது, சொத்து வாங்குறது, அசையா சொத்து வாங்குறது எல்லாமே இந்த நேரத்தில் நடக்க போகுதுங்க. அப்போது நம்ம அதுக்கான எஃபர்ட் போடணும். எனக்கு காசே இல்லைங்க, நான் எப்படிங்க வீடு வாங்குவேன், காசே இல்லைங்க எப்படிங்க நான் ஒரு இடம் வாங்குவேன் அப்படின்னு உங்களுடைய கேட்கக்கூடிய வார்த்தை எனக்கு காதில் கேட்குறது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா, பணமே இல்லைனாலும் அதுக்கான மூவ் பண்ணீங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு ரூட்டு வழி கட்டாயமாக கிடைக்கும். கடுகளவு மனையாவது கடுகளவு வாய்ப்பாவது கட்டாயமாக தேடுவீங்க. அதை கரெக்டாக உங்களுடைய யூஸ் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளுடைய மூலியமாக சில ஆதாயங்கள், பிள்ளைகள் மூலியமாக சில ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி திருமணம் பண்ணி வச்சிங்க பையனுக்கு, அவனுக்கு ஒரு நல்ல வே வாய்ப்பு தேடி கொடுத்தீங்க, எல்லாம் பண்ணீங்க. ஆனால் இன்னைக்கு பையன் வந்து உங்களுக்கு எதிர்ப்பாகவும் எதிராளியும் மாதிரி இருக்கிறாங்க. பொண்ணு நான் வந்து நல்லா படிக்க வச்சேன், இன்னைக்கு பொண்ணு வந்து காதல் பண்ணுது, அதனால எனக்கு மன உளைச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோரையும் நம்ம பார்க்குறோம். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த தொந்தரவு இருக்கத்தான் செய்யுது.
இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் சுமூகமாகும். நீங்கள் சொல்ல சொல்கிற மாதிரி பையன் கேட்பாங்க, பொண்ணு கேட்பாங்க, உங்கள் பேச்சு கேட்பாங்க. கட்டாயமாக அவங்களுடைய சப்போர்ட் ஆதரவு பிறக்கும். நீங்கள் நம்பி அவங்களுக்கு பயணிக்கிறீங்களா, அவங்கள நம்பி பயணிச்ச மாதிரி இப்பவும் பயணிங்க. கட்டாயம் அவங்களாலே உங்களுக்கு மாறுதல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் திருமண பேச்சுவார்த்தை கைகூடி வரும். குழந்தை பிறப்பு குழந்தை பிறப்புக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை, ஆண் குழந்தை பெண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி வீட்டில் உள்ள ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்பட்டு அதனால சில மன உளைச்சல் ஆனவங்களுக்கு இந்த ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட தொந்தரவுலாம் விலகிறதை நாங்கள் பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் ஒரு சிலவுக்கு நல்ல மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு. தைரியமா இருங்க. இந்த இயர் வந்து இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு ஒரு நல்ல வருஷமாக தான் இருக்க போது, கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு, முன்னோர்களை வழிபாடு செய்யணும். வீட்டில் வாரம் ஒரு முறை பொதுவாகவே வந்து மகாலட்சுமி விரதம் இருக்கணும். அதிகபட்சம் சஷ்டி விரதமும் கிருத்திகை விரதம் இருந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல பாசிட்டிவான ஒரு சூழல் மாற்றமும் கட்டாயமாக ஏற்படும். அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு வளர்ச்சியை கொண்டு போய் விடும். அதை பார்த்துக்குங்க. நல்லது நடக்கட்டும், தைரியமாக இருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருட பலன்களை டீட்டெயிலாக பார்த்தீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய கேள்வி சந்தேகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்முடைய சுய ஜாதகம் எந்த அளவுக்கு இந்த கோச்சார பலன்களோட ஒத்து வரும், நம்முடைய தனிப்பட்ட யோக பலன்கள் ஏதாவது இருக்குதா இல்லையா. ஏன்னா நான் வந்து பிறந்த காலகட்டங்கள்ல இருந்து இன்னைக்கு நாள் வரைக்கும் எனக்கு எல்லா விதத்துலையுமே தடை தடுமாற்றங்கள், தொழிலையும் கஷ்டமா இருக்கு, ஃபேமிலிலையும் கஷ்டமா இருக்கு. அதே மாதிரி வந்து என்னுடைய வீடு வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, என்னுடைய சொத்து விற்க முடியல, என்னுடைய பிள்ளைகளோட மகிழ்ச்சியா இருக்க முடியல, எல்லாமே தடையா இருக்குங்க. என்னுடைய லைஃப்ல எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் என்னுடைய லைஃப்ல இல்லாமல் இருக்கு அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னையோட அந்த வருத்தத்தை விட்டுருங்க. எல்லாருடைய லைஃப்லையுமே மாற்றங்கள் மாறுதல்கள் எல்லாருடைய லைஃப்லையும் உண்டு. ஒவ்வொரு நேரங்களில் ஒரு சிலருக்கு நல்லா இருக்கும், ஒவ்வொரு சில நேரங்களில் தடைகள் தடுமாற்றங்கள் வரும். அதை மேனேஜ் பண்ணி ஒரு சிலர் தப்பிச்சு வந்துருவாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்குவாங்க. ஆனால் வந்து எல்லா நாளும் கஷ்டமாகவே இருக்குது, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக டீட்டெயிலாக செக் பண்ணணும். அதுக்கு நமக்கு வந்து உகந்த பலனாக பார்க்கும் பொழுது நம்முடைய சுய ஜாதகம், நமக்கு பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது date of birth, time and birth place வச்சு நம்ம ஜாதகத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம டீட்டெயிலாக வந்து அன்னைக்கு நாள் பிறப்பு யோகம் என்ன, உங்களுடைய பிறப்புக்கு முன்பு உங்கள் தாய் தந்தையருடைய பிறப்பு பலாபலன் என்ன, அவங்களால யாராவது ஏதாவது கர்மாக்கள் இருக்கா, அல்லது இடைப்பட்ட கால கர்மாக்கள் ஏதாவது இருக்கா, அல்லது உங்கள் ஜாதகத்துல யோகம் எந்த அளவுக்கு வேலை செய்யுது, எந்த வயசுல வேலை செய்யும், எந்த வயசுல நீங்கள் திருமணம் செய்யலாம், எந்த இடத்துல வேலை செய்ய முடியும், என்ன தொழில் செய்தால் நீங்கள் நல்லா இருக்க முடியும், இந்த மாதிரி வந்து சுய ஜாதகத்தை ஆராயும் பொழுது பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கோச்சாரம் பட்டு கோச்சாரத்தோடு இந்த திசா புத்தி பலன், உங்களுக்கு திசாநாதனுடைய பலன், உங்களுக்கு புத்திநாதன் இப்போ என்ன புத்தி போயிட்டு இருக்கு, அந்த புத்திநாதன் ஏதாவது ஆட்சி உச்ச படத்துல இருக்கிறாங்களா, அல்லது லாபகரமான புத்திநாதன் புத்தி புத்திகள் போயிட்டு இருக்கா, லாபகரமான திசை நடந்துட்டு இருக்கா, எப்போ உங்களுக்கு அந்த வலுவான யோகங்கள் கிடைக்கும், எந்த டிகிரியில நீங்க பிறந்தீங்க, என்ன டிகிரி வைஸ் உங்களுக்கு என்ன நெகட்டிவா இருக்கு, எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி அது முழுமையான ஒரு கண்ணோட்டமா முழுமையான பலனா நீங்க கருத்தில் கொண்டு அதுக்கான வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில உங்களுக்கும் எந்த நேரம் எந்த மாதிரியான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாங்கிற டீட்டெயிலாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால உங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் அஸ்ட்ராலஜி இருந்தாலும் கன்சிடர் பண்ணுங்க. அப்படி இல்லை உங்களுக்கு நியர்பை இல்லை யாராவது உங்களுக்கு பார்த்தா நல்லா இருக்கும் நம்மகிட்டே பார்க்கணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னா நம்முடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே இருக்கிற சேவ் பண்ணிக்கிங்க. நம்முடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு நம்ம நேரில் நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம்மாஸ்பத்திரிக்கு பக்கத்தில் தான் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. selvavel Jothida Nilayam சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபோன் கன்சல்டிங்கும் அந்த நம்பர் சேம் வாட்ஸ்அப் நம்பர் தான். அதுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நான் சென்ட் பண்ணுற டீட்டெயிலை ஃபாலோ பண்ணுங்கள். கட்டாயமாக உங்களுக்கான ஜாதகத்தை நம்ம பார்த்து என்னெல்லாம் அடுத்த கட்ட நகர்வுல நம்ம செய்யலாங்கிறத டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக மொத்தத்தில் கண்டிப்பாக எல்லா விஷயம் நல்லதாகவே நடக்கும். தைரியமாக இருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.